அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் வாழ்க்கையிலே நல்ல பதவியில் அமர வேண்டும் என்பது எல்லோருக்கும் இயல்பாகவே இருக்கக்கூடிய ஆசையாகும். சிலருக்கு அது குறிக்கோளாகவும் உண்டு. அந்த பதவி பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய பதவியாகவும் இருக்க வேண்டும். மேலும் அதிகாரப்பூர்வ பதவியாகவும் இருக்க வேண்டும். மேலும் அதிலே ராஜதந்திரத்தை பயன்படுத்தி மேலும் மேலும் பெயரும் புகழும் பெருகக்கூடிய வகையிலே பதவி கிடைக்க வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுவது இயற்கை. அப்படி ஒருவருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவியும் அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி அமைய வேண்டும் என்றால் ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதியானவன் 10ஆம் இடத்திலே இருக்க வேண்டும். இருந்தால் அவ்வாறு அந்த பதவி கிடைக்கும். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய புத்திர ஆராய்ச்சி கல்வி குலதெய்வ வழிபாடு அருள் தாய்மாமா ஸ்தானம் ஆகிய சுபஸ்தானமாகும். அந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதி 10ஆம் இடமாகிய ஜீவனத்தை, பெயரை, புகழை, கௌரவத்தை, அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய 10ஆம் இடத்தில் இருந்தால், 5ஆம் இடத்திற்கு அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி கிடைக்கும். அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய மகரத்தில் இருந்தால், அதாவது தை மாதத்திலே பிறந்திருந்தால் சூரிய பகவான் மகரத்தில் இருப்பார். ஆகவே தை மாதத்திலே ஒருவர் சூரியன் மகரத்திலே இருக்க ஒருவர் மேஷம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே மேஷம் லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலே மகரத்திலே சூரியன் இருக்க பிறந்திருப்பார். அவ்வாறு பிறந்திருந்தால் மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடத்திலே மகரத்திலே சூரியன் இருக்க பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் பதவியும் புகழும் கொண்ட பதவி, அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கன்னி, கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடத்திலே கும்பத்திலே புதன் பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி, அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாக மீனத்தில் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடமாகிய மீனத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி, அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய மேஷத்தில் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடத்திலே மேஷத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி மற்றும் அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய ரிஷபத்தில் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடமாகிய ரிஷபத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி மற்றும் அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய மிதுனத்தில் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடமாகிய மிதுனத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி, அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாக கடகத்தில் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடமாகிய கடகத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி மற்றும் அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடமாகிய சிம்மத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி, அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய கன்னியில் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடமாகிய கன்னியிலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி கிடைக்கும், அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய துலாத்தில் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய துலாத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி கிடைக்கும், அதிகாரபூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புதன் பகவான். ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த 5ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புதன் பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் புதன் பகவான் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புதன் பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி கிடைக்கும், அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய தனுசுவில் அந்த சந்திர பகவான் இருந்தால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்தால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய தனுசுவிலே 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி கிடைக்கும் மற்றும் அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவன் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெயரும் புகழும் கொண்ட பதவி, அதிகாரப்பூர்வ ராஜதந்திர பதவி கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.